Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் கறி குருமா வச்சுக்குவோம். உருளைக்கிழங்கு வச்சு நம்ம தேங்காய் பால் குருமா ஒன்று வைக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நான் இந்த காரத்தை உங்கள் காரத்தை மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லை வெடிக்கும். நான் மூணு மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணுன்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை எடுத்து தனியாக த வச்சுக்கோங்க. அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துருங்க. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் போடுறோம். ஒரு கச முந்திரி பருப்பு ஒரு ஆறு ஏழு போட்டிருக்கோம். ஊற வச்ச கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் திரும்ப கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் சேருங்க போதும். இப்போ தாளிக்க பட்டை, கிராம்பு, சோம்பு தாளிச்சிக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்று சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு தக்காளி போடுறேன். நீங்கள் தக்காளியே போடாமல் வச்சா கூட இந்த குருமா சூப்பராக இருக்கும். நான் எனக்கு தக்காளி பிடிக்குங்கிறனால ஒரு குரு ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறேன். ஒரு முடி தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. முதல் பால், ரெண்டாம் பால் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து வச்சு தேவையான உப்பு சேர்த்து வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்கட்டும். நான் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து சாதம், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் கறி குருமா, பால் கறி குருமா நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணால் கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். அது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான தேங்காய் பால் உருளைக்கிழங்கு கறி குருமா ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், ரெடி.